அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கேட்க இருக்கக்கூடிய ஒரு துஆ, சையதுனா சித்தீக்குல் அக்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு துஆவை நீங்கள் கற்றுத்தாருங்கள், அந்த துஆவை என்னுடைய தொழுகையில் நான் ஓத வேண்டும், அப்படி ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் எனக்கே நிறைய அநியாயங்களை செய்துவிட்டேன், நிறைய பாவங்களை நான் செய்துவிட்டேன், என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு உன்னையன்றி வேறு யாரும் இல்லை, எனவே உன் புறத்திலிருந்து மக்ஃபிரத் எனும் பாவ மன்னிப்பை இறக்கி என்னை மன்னித்தருள்வாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக, நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நீ கிருபையாளன் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த துஆவை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தீனிற்காக தன்னையே அர்ப்பணித்த பெருமகனார், அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். யா அல்லாஹ், எனக்கு நானே அநீதம் செஞ்சிட்டேன், நீ மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் எப்படி கெஞ்சி கேட்க வேண்டும் என்பதை இதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம், யா அல்லாஹ், பல பாவங்களை நாங்கள் செய்திருக்கிறோம், பாவங்கள் காலையிலும் மாலையிலும் எங்களுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது, ஆனால் நீ மன்னிப்பை விசாலமான மன்னிப்பிற்குரியவன், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இந்த துஆவை நாம் மனனம் செய்து இதை நாம் ஓதி வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த ரமலானின் பொருட்டினால் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.